அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, நேற்றைய தினம் நீங்க பத்திரிகையில படித்திருப்பீர்களே, ஆனால் தமிழக அரசினுடைய பள்ளி கல்வித்துறை இயக்குநரகம் அறிவித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை அனைத்து பத்திரிகைகளிலும் தலைப்புச் செய்தியாக வெளியிட்டிருக்கக்கூடியதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பள்ளிக்கூடங்களில் நாட்டில் பாலியல் சேட்டைகள் அளவுக்கு அதிகமாக பெருகி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக எங்கே பாலியல் சேட்டைகள் அதிகமாக நடக்குது அப்படின்னு ஆய்வு பண்ணி பார்த்தா பள்ளிக்கூடத்தில் தான் பாலியல் சேட்டைகள் அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த பாலியல் சேட்டைகளை குறைக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நீண்ட நெடிய ஆய்வுக்கு பிறகு ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்கின்றார்கள். அது என்ன முடிவு அப்படின்னா, ஆசிரியர்களையும் மாணவ மாணவிகளையும் ஒன்னா விடுறது, அதே மாதிரி ஆசிரியர்களையும் மாணவர்களையும் ஒன்னா விடுறது, இதுதான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணமா இருக்கு. அதனால உயர்நிலை பள்ளிகள், மேல்நிலை பள்ளிகள் வரக்கூடிய அந்த ஆசிரியர் தேர்வுகள் எல்லாமே, ஆசிரியர் நியமனம் எல்லாமே உயர்நிலை பள்ளிகள் மேல்நிலை பள்ளிகளா இருந்தா, ஆண்கள் மட்டும் பயிலக்கூடிய பள்ளிக்கூடமா இருந்தா அதுல ஆசிரியர்கள் மட்டும்தான், ஆண் ஆசிரியர்கள் மட்டும்தான் நியமனம் பண்ணுவோம். அதே மாதிரி பெண்கள் மட்டும் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடமாக இருக்குமே ஆனால் அதுல பெண் ஆசிரியைகளை மட்டும்தான் நியமனம் பண்ணுவோம் என்று ஒரு அழகான ஒரு முடிவை எடுத்து அது பள்ளி கல்வித்துறை இயக்குநரகம் மூலமாக அனைத்து பள்ளிக்கூடங்களுக்கும் சுற்றறிக்கையாகவும் உத்தரவாகவும் தமிழக அரசு போட்டிருக்கிறதை நம்ம பார்க்கின்றோம். இது என்னன்னா, ஒரு விஷயத்தை அறிவை கொண்டு விளங்க வேண்டிய ஒரு விஷயத்தை இவ்வளவு லேட்டா விளங்கி இருக்கின்றார்கள். பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்துல வச்சா பத்தி கொள்ளும் என்பது பாமரனுக்கும் தெரியும். இது இதை பத்தி ஆய்வு பண்ணி சொல்றதுக்கு மிகப்பெரிய ஆராய்ச்சி தேவையா?
இது வந்து 4 நாளும் 8 அப்படின்றது வந்து எவனும் சொல்லிட்டு போவான், 4 நாள் 44 கிறுக்கன் தான் சொல்லுவான். அப்படின்னும் பொழுது இவர்கள் வந்து இத ரொம்ப லேட்டா தான் உணர்ந்திருக்கின்றார்கள், வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஆனால் அதையும் கூட உருப்படியா செய்யல. காரணம் என்ன? இது ஒரு நல்ல ஒரு வரவேற்பாக இருந்தால், நல்ல ஒரு அறிவிப்பாக, வரவேற்கத்தக்க ஒரு அறிவிப்பாக இருந்தாலும் உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளிக்கு மட்டும்தான் இது, அதுக்கு கீழே உள்ள பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் இது கிடையாதுன்னு இது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஆண்களும் பெண்களும் சேர்ந்து படிக்கிறானா இல்லையா? கோ Education ஒரு நாசமா போன ஒரு முறையை ஏற்படுத்தி இருக்கிறார்களா இல்லையா? அந்த கோ எஜுகேஷன்ல ஆசிரியர்களை தான் நாங்க போடுவோம் அதிகமா. ஆசிரியர்கள் எப்பயாவது இருப்பாங்க, ஆனா ஆசிரியர்களுக்கு முக்கியத்துவம் வழங்குவோம் என்று சொல்லக்கூடியதை பார்க்கின்றோம். கோ எஜுகேஷன்ன்றது தான் இருக்கிறதுலேயே ஆக கேடுகட்ட ஒரு கலாச்சாரமாக இங்கே இருக்கின்றது. ஆண்களையும் பெண்களையும் பக்கத்துல வச்சா, பஞ்சை நெருப்பையும் பக்கத்துல வச்சா பத்திக்கிறோம்னு தெரியுதுல, மாணவ மாணவிகளை பக்கத்துல வச்சா பத்திக்கிறாதா? இது வந்து அதாவது ஆசிரியர்களையும் மாணவிகளையும் ஒன்னா வைக்கிறதோ அல்லது மாணவர்களையும் ஆசிரியர்களையும் ஒன்னா வைக்கிறது வந்து பஞ்சை நெருப்பையும் பக்கத்துல வைக்கிற மாதிரினா, மாணவ மாணவிகளை ஒன்னா உட்கார வைக்கிறது வந்து பெட்ரோலையும் நெருப்பையும் பக்கத்துல வைக்கிற மாதிரி. அதாவது பிடிக்கிறதுக்கு லேட் ஆகும், இங்க பத்திக்கிட்டு எரிஞ்சிரும். ஒரு அந்த பஞ்சை நெருப்பையும் பக்கத்துல கொண்டு போனா அது சும்மா ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு கொண்டு போனாதான் எரியும்னா, இது வந்து ஒரு 10 மீட்டர் தூரத்துல இருந்தாலும் பத்திக்கணும். அப்போ வந்து மாணவ மாணவிகளை ஒன்னா உட்கார வச்சுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எந்த ஒரு மாணவனாவது முன்னாடி ஒரு மாணவியை உட்கார வச்சா எவனா ஒழுங்கா போர்டை பாப்பானா? எவனாவது படிப்பானா? அவனுடைய மண்டையில ஏறுமா? இதெல்லாம் நீங்க யோசனை பண்ண மாட்டீங்களா? இதுதான் அடிப்படையான விஷயமா இருக்கு. எவன் வந்து கோ எஜுகேஷன்ல போற எந்த பையன் ஒழுங்கா படிக்கிறான், அவன் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்றது எல்லாத்துக்கும் தெரியத்தானே செய்கின்றது. அப்ப அழிச்சு நாசமாக்கக்கூடிய ஒரு கலாச்சாரமா இந்த கோ Education கலாச்சாரம் தான் இருக்கு. அதை ஒழிக்கிறதுக்கு ஒரு உத்தரவு போடுங்க முதல்ல. அதை ஒழிக்கிறதுக்கு மட்டும் ஒரு உத்தரவு போட்டு பாருங்க. இப்ப வந்து 9 மாணவிகள் முதலிடம், 90 மாணவிகள் ரெண்டாயிரம் நீ போடுறிய, இது வந்து 90 மாணவர் முதலிடத்துல வருவோம். காரணம் என்ன? மாணவர்களுக்கு வந்து படிக்க தெரியாமலாம் ஒன்றும் கிடையாது. இருக்கிற பின்னாடி சாதனைகள்லாம் அவங்க தான் பண்றாங்க. படிக்கிற காலகட்டத்தில் இந்த மாதிரி வந்து பொம்பளை பிள்ளைகளோட நீங்க ஒன்னா ஒட்டி உறவாடி சரசமாகக்கூடிய வேலையை நீங்க செய்ய விடுறதுனால அவன் என்ன செய்யறான்? அவன் புத்தகத்தை படிக்க மாட்டான், அவன் புத்தகத்தை பார்க்க மாட்டான், பள்ளிக்கூடத்தில் நடத்தக்கூடிய பாடத்தை பார்க்க மாட்டேன்றான், போர்டை பார்க்க மாட்டேன்றான். அவன் வேற ஒரு போர்டையும் வேற ஒரு புத்தகத்தையும் படித்துக் கொண்டிருக்கிறான். அப்ப அவன் என்ன அதை படிச்சானோ அதைத்தான் போய் பரீட்சையில் அவன் எழுதுவான். ஒரு பெண்மணியை பத்தி ஒரு பெண்ணுடைய அங்க அசைவுகள், அந்த பொம்பளை எப்படி அவன்கிட்ட பழகுவா, இதை எழுத சொல்லுங்க, எல்லாருமே முதலிடம் வந்துருவாங்க. அப்ப காரணம் என்னன்னா, ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் பக்கத்துல வச்சா இவ்வளவு விபரீதம் ஏற்படுது. ஒரு ஆசிரியரும் ஒரு மாணவியும் வந்து கள்ள தொடர்பு ஏற்படுறதா இருந்தா லேட் ஆகும். காரணம் என்ன, ஆசிரியர் போய் லவ் லெட்டர் கொடுத்தா செருப்பாலே அடிப்பாங்க. அதே நேரத்துல ஒரு மாணவ மாணவி கொடுக்குறான்ல ஈஸியா, எது அதிகமா நடக்குது? அப்ப அறிவுள்ள என்ன செய்யணும் அப்படின்றத நீங்க ஆய்வு பண்ணுங்களா அப்படின்னா, இப்பதான் வந்து ஒரு முட்டு வாங்கிட்டு மண்டை வீங்கி கொஞ்சம் குனிய ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து நான் முட்டைத்தான் செய்வேன், முட்டிக்கிட்டே இருப்பேன், ஆனா என்ன கொஞ்சம் லேசா குனிஞ்சு போவேன் அப்படின்றது ஒரு அறிவுடைமையா இருக்காது. எந்தெந்த இடத்துல எல்லாம் ஆம்பளையும் பொம்பளையும் ஒன்னா வைக்கிறீங்களோ அங்க எல்லாமே பிரச்சனை தான். ஆணையும் பெண்ணையும் ஒன்னா பழகி விடுறதுனால எவ்வளவு பிரச்சனைகள் வருதுன்றது தெரிந்து கொண்டே இவ்வளவு நாள் வந்து இதை இழுத்தடித்திருக்கின்றார்கள். இப்போ ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கின்றார்கள். என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படுது, என்னமோ வந்து இந்த மாதிரி பாலியல் சேட்டைகள் அதிகமா நடக்கிறதுக்கு படிப்பறிவு இல்லாதான் காரணம்லாம் சொல்லிட்டு இருந்தான். படிப்பறிவுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா? ஆடு மாடுலாம் பாலியல் வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்கு, அது எந்த காலேஜ்ல போய் படிக்குது, எந்த ஸ்கூல்ல போய் படிக்குது, இதை பத்தி எல்லாம் யோசிங்களா அப்படின்னா, படிச்சவன் தானே அதிகமா விபச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், இதெல்லாம் பத்தி யோசிக்க மாட்டீங்களா? அதே மாதிரி கீழ்த்தட்டு மக்களை தான் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மேல்தட்டு மக்கள்லாம் கிடையாதுன்ற மாதிரி ஒரு வாதத்தை வைப்பாங்க. அங்கே ஹாக்கி, இந்திய ஹாக்கி அணியினுடைய பெண்கள் ஹாக்கி அணியினுடைய வீராங்கனைகள் போய் பயிற்சியாளருக்கு எதிராக கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்ன பண்றான் இவன் வந்து எனக்கு ஹாக்கி கத்து தர்றேன்ற பேர்ல என்கிட்ட பாலியல் சேட்டை பண்றான் அப்படின்னு சொல்லி பெண்கள் ஹாக்கி அணியினுடைய வீராங்கனைகள் போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க கவர்மெண்ட்ல, மத்திய அரசாங்கத்துல கம்ப்ளைண்ட் பண்ணி அவன் மேல நடவடிக்கை எடுத்தானா இல்லையா? குத்துச்சண்டை வீராங்கனை போலீசில் புகார். என்ன புகாரு? குத்துச்சண்டை சொல்லித்தர்றேன்ற பேர்ல பயிற்சியாளர் பாலியல் தொந்தரவு தருகிறார். குத்துச்சண்டை வீராங்கனைக்கே இந்த நிலைமை தானே. அப்ப குத்துச்சண்டை வீராங்கனையாலேயே அந்த பயிற்சியாளரை குத்த முடியல, அவளை தாக்க முடியலன்னா அப்ப வேற எந்த சாமானிய பெண்கள்லாம் என்ன ஆவாங்க? ஆசிரியரும் ஆசிரியர் தலைமை ஆசிரியரும் ஆசிரியையும் உல்லாசமாக இருந்த காட்சியை செல்போன்ல படம் பிடித்து மாணவர்கள் தங்களுக்கிடையே பரிமாறிக்கொள்கிறார்கள். போடுறானா? அதே மாதிரி எஸ்பியா இருக்கக்கூடிய பெண்ணிடத்துல கீழே உள்ள இன்ஸ்பெக்டர் கள்ள தொடர்பு வச்சிருக்கிறான். அப்ப பொம்பளையா இருந்தா பொம்பளை பொம்பளையா தான் பாக்குறான். ஹாக்கி வீராங்கனையா இருந்தாலும் சரி, குத்துச்சண்டை பயிற்சி வீராங்கனையா இருந்தாலும் சரி, எஸ்பியா இருந்தாலும் சரி, டிஎஸ்பியா இருந்தாலும் சரி, டிஜிபியா இருந்தாலும் பொம்பளை பொம்பளையா தான் பார்ப்பாங்க. அப்படின்னா அப்ப நல்லா தெரியுதா இல்லையா? நீச்சல் வந்து கத்துக்கிறதுக்காக ரெண்டு பேர் போனாங்களாம். சேலத்துல நடந்த சம்பவத்தை பார்த்தோம்ல, நீ பயிற்சியாளர் வந்து வேலையை காட்டிட்டாரு, நீச்சல் கற்றுக்கொண்டு சென்ற 2 மாணவிகள் வந்து தற்போது கர்ப்பமாக இருக்கிறார்கள். அந்த கர்ப்பத்திற்கு காரணமான பயிற்சியாளரை வந்து வலைவீசி தேடி வருகிறார்கள். அப்ப நீச்சல் கத்துக் கொடுக்கறதுக்கு ஒரு ஆம்பளை பொம்பளை விட்டா என்னடா ஆகும்? இந்த ஒரு சாதாரண அறிவு கூட இல்லாம நீங்க ஆம்பளை பொம்பளை ஒட்டி உறவாட விட்டீங்கன்னா எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்படும். அப்ப வந்து இதை நம்ம பாக்குறோம். அதோடு மட்டும் இல்லாம இதுக்கு உண்டான வழிவகைகள்லாம் இவங்களே ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. மாணவ மாணவிகளை எல்லாத்தையும் ஒன்னா உறவாடுறதோட மட்டும் இல்லாம, மாணவனா இருந்தா அவன் ஃபுல் ஹேண்ட் சட்டை போட்டு வரணும், அவனுக்கு யூனிஃபார்ம், அவன் வந்து ஃபுல் பேண்ட் போட்டு வரணுமா. அதே இது மாணவியா இருந்தா அரைக்கால் பாவாடை மட்டும்தான் போட்டு வரணுமாக்கும். நீ ஏதாவது ஃபுல் கால் பாவாடை அல்லது சுடிதார் போட்டு வந்தா ஒழுங்கினம்ன்ற பேர்ல வெளியே அனுப்பிடுவாங்க பள்ளிக்கூடத்தை விட்டு. அப்ப என்ன வேலை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அப்ப இந்த மாதிரியான வேலை நீங்களே பண்றீங்க. ஆசிரியைகள் எப்படி ட்ரெஸ் போடணும்னு பள்ளி கல்வித்துறை இயக்குநரகம் வந்து அறிவிப்பு வெளியிட்டுச்சா இல்லையா? ஆபாச ஆடைகளை ஆசிரியர்கள் அணிந்து வரக்கூடாது. காரணம் என்ன? பாடம் நடத்தும் பொழுது எவனும் வந்து பாடத்தை கவனிக்க மாட்டான், உங்களை தான் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறான். அதனால ஆபாசமான ஆடைகளை அணியாதீங்க, பள்ளி கல்வித்துறை இயக்குநர் அறிவிப்பு பண்ணாங்கல்ல. அப்ப ஆசிரியை ஆபாசமான ஆடை அணிஞ்சா ஆசிரியை பார்க்கறான், பாடத்தை கவனிக்க மாட்டான்னா மாணவிகள் அரைக்கால் பாவாடை போட்டு வரலாமா? இப்ப மாணவிகள் அரைக்கால் பாவாடை போட்டு வந்தா எதை பாத்துக்கிட்டு இருப்பான் அவன்? அப்ப இதையெல்லாம் வந்து கவனத்துல கொண்டுதான் Islam எப்படி சொல்லி காட்டுகின்றது. ஆம்பளைன்றவன் எந்த ஒரு நிலையில ஆம்பளைன்றதை காட்டத்தான் செய்வான். பொம்பளைய பொம்பளையா தான் பார்ப்பான். ஆசிரியா இருந்தாலும் சரி, தலைமை ஆசிரியா இருந்தாலும் சரி, பயிற்சி வீராங்கனையா இருந்தாலும் சரி, குத்துச்சண்டை வீராங்கனையா இருந்தாலும் சரி, பிரதமரா இருந்தாலுமே அப்படித்தான் பார்ப்பான். அதுதான் ஆம்பளையுடைய நிலைமை, அவனுடைய இயல்பு. அப்படின்றத கவனத்துல கொண்டு பெண்ணாக இருக்கக்கூடியவனா இருந்தாலும் சரி, ஆணாக இருக்கக்கூடியவனா இருந்தாலும் சரி, மூமினான ஆண்களே, நீங்கள் உங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள், உங்களுடைய கற்பு நெறிகளை பேணிக் கொள்ளுங்கள். அதே மாதிரி மூமினான பெண்களை, நீங்கள் உங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள், உங்களுடைய கற்புகளை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று கட்டளை போடுது. அதே மாதிரி ஃபர்தா சிஸ்டம்ன்றதே இதுக்காகத்தான் கொண்டு வரப்படுகின்றது. இந்த மாதிரி பஞ்சாயத்துகள்லாம் வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் ஃபர்தா என்ற கட்டளை அல்லாஹ் போடுறான். அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருந்தா மூணாவது அங்கே ஷைத்தான் இருக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணானவள் பேசும் பொழுது ஒழுங்கா பேசு, நீ குழஞ்சு பேசாத. அப்படி நீ குழஞ்சு பேசுனா எவனுடைய உள்ளத்துல நோய் இருக்கிறதோ அவன் ஆசை கொள்வான் என்று Islam அழகான வழிகாட்டுதலை காட்டுகின்றது. இவ்வளவு ஏன், சிறு வயதுல உள்ள குழந்தைகள் தங்களுடைய வீடுகளுக்குள்ள நுழையிறதா இருந்தா கூட 3 நேரங்கள் அனுமதி பெற்று தான் உள்ள போகணும். அனுமதி இல்லாம அந்த குழந்தைகள் கூட உள்ள போகக்கூடாது. ஃபஜ்ருக்கு முன்னாடி, இசாவுக்கு அப்புறம், லொஹருக்கு அப்புறம் அவர்கள் ஆடையை கலைந்திருக்கக்கூடிய அந்த 3 நேரங்கள்ல அந்த குழந்தைகளை அனுமதி பெற்றுத்தான் வர வேண்டும். டிஸ்டன்ஸ் மெயின்டெனன்ஸ் பண்ண சொல்லி Islam நமக்கு கற்றுத் தருகின்றது. அதோடு மட்டும் இல்லாமல் அல்லாஹ் விபச்சாரத்தை பத்தி பேசும் பொழுது அழகான ஒரு வார்த்தையை போடுறான் பாருங்க. விபச்சாரம் செய்யாதீங்க தானே சொல்லணும். ஒரு வேலையை செய்யக்கூடாதுன்னா என்ன செய்யணும்? திருடாதே, கொள்ளையடிக்காதே, களவாடாதே, இப்படிதானே சொல்லணும். விபச்சாரம் செய்யாதானா விபச்சாரம் செய்யாதானே சொல்லணும். அல்லாஹ் எப்படி சொல்றான்? லா தக்ரபு ஜினா, நீங்கள் விபச்சாரத்தின் அருகில் கூட நெருங்கி விடாதீர்கள். அருகில நெருங்குறதுன்றது என்ன? லா தக்ரபு ஜினா இன்னஹு கான ஃபாஹிஷத்தன் வ ஸாஅ சபீலா, அது மானங்கெட்ட வேலையாகவும் மிக மோசமான வழியாகவும் இருக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறானே. விபச்சாரம் செய்யறதுன்றது வேற, விபச்சாரத்தின் அருகில் கூட நீங்கள் நெருங்கி விடாதீர்கள் என்பது வேற. இப்ப ஒருத்தவனோட நீ சவாசம் வச்சுக்கிறான்னு சொல்றோம், இது ஒரு அறிவுரை. அவன் வீட்டை பக்கமே தலை வச்சு படுக்காதன்னு சொல்றோம், அது ஒரு அறிவுரை. அதாவது என்னன்னா, அவனோட ஒட்டி உறவாடுறதுன்றது வேற, அவனுடைய சங்காத்தமே உனக்கு வேணாண்டா அப்படின்னு சொல்றது வேற. அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுறான், அது பக்கம் கூட நீ போயிடாத. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குறாங்க, தீயவைகளை பார்ப்பது கண் செய்யக்கூடிய விபச்சாரம், தீயவைகளை பேசுவது நாவு செய்யக்கூடிய விபச்சாரம், தீயவைகளை கேட்பது காது செய்யக்கூடிய விபச்சாரம், தீயவைகளின் பக்கம் நடப்பது கால் செய்யக்கூடிய விபச்சாரம், அதன் பக்கம் கைகளை நீ பயன்படுத்தினா கை செய்யக்கூடிய விபச்சாரம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கிளிப்பிள்ளைக்கு விளக்குற மாதிரி விளக்குறாங்கன்னா, இந்த கட்டளைகளை ஒருத்தவன் சரியான முறையில ஃபாலோ பண்ணானா இப்படி வந்து ஆம்பளை பொம்பளை ஒன்னா சேர்ந்து உட்கார விடுறது, ஆண்களையும் பெண்களையும் தனித்து இருக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை செய்ய மாட்டார்கள். அப்ப என்னன்னா, இதையெல்லாம் கவனத்துல கொண்டு ஒருவர் சரியான முறையில் தம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் அதுதான் நல்லொழுக்கம் உள்ள ஒரு வாழ்க்கையாக அமையும். அந்த அடிப்படையில் இந்த தமிழக அரசு இப்படிப்பட்ட ஒரு உத்தரவையும் வெகு விரைவில் போடுன்றதை நாம நம்புறோம். இந்த கோ எஜுகேஷன்னால எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்படுதுன்றது அவங்களுக்கும் தெரியும். அப்படி அந்த கோ எஜுகேஷனை ஒழிச்சாலே மேக்சிமம் பாலியல் சேட்டைகள் வந்து குறைய ஆரம்பித்து விடும். இந்த காதல் கத்திரிக்காய் போறது ஒரு 90% கட்டுப்படுத்துவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதை கோரிக்கையாக வைத்து, அதே நேரத்தில் நல்லொழுக்கம் உள்ள வாழ்வை வாழ்ந்து மறுமையில வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாயுதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.